ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது நான் உங்கள் Syed. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா பொதுத்தமிழ் outsource Pdf No நாலு. ஸோ ஒவ்வொரு வாரமும் தமிழுக்கு வந்து அவுட் சோர்ஸ் புக்கில் இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷனை உங்களுக்கு பிரிண்ட் அவுட் எடுக்கிறதுக்கு ஈஸியாகவும், அதே மாதிரி ஷார்ட் நோட்ஸை நீங்கள் எழுதி படிக்கிறதுக்கு ஈஸியாகவும் இருக்கிறதுக்காக நான் நோட்ஸ் ஃபார்மேட்டில் கம்பைல் பண்ணி ரிலீஸ் பண்ணிகிட்ருக்கேன். அந்த வகையில் இது ஃபோர்த் வீடியோ. இது எந்த புக்குன்னா நல்ல தமிழில் எழுத வேண்டுமா அப்படிங்கிற அவுட் சோர்ஸ் புக்கில் இருந்து நூற்றி பதினாலாவது பேஜ்லேருந்து நூற்றி நாற்பத்தெட்டு பேஜ் வரைக்கும் இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷனில் எது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குமோ அதை மட்டும் கம்பைல் பண்ணி உங்களுக்கு ஒரு பதினோரு பேஜாக கொடுத்துருக்கேன். ஸோ இதில் ஸ்டார்டிங்கில் உள்ளது ஹைலி இம்பார்ட்டண்ட்டு, அதுக்கடுத்து போ கொஞ்சம் லேட்டராக வரதெல்லாம் கொஞ்சம் லெஸ் இம்பார்ட்டண்ட்டு, அந்த மாதிரி ஆர்டர் பண்ணி கம்பைல் பண்ணியிருக்கேன். இதுக்கு முன்னாடி மூணு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன், ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு வீடியோவாக பொதுத்தமிழுக்கு. outsource number Pdf ஒன்று பார்த்தீங்கன்னா தமிழ் சொல் விளக்கத்தில் பாதி புக் கவர் பண்ணியிருப்பேன். ஒரு எல்லாமே பன்னெண்டு பேஜ் பத்து பேஜ் அந்த மாதிரி தான் இருக்கும். புக்கில் நீங்கள் படிச்சீங்கன்னா ஒரு ஐம்பது பேஜில் இருந்து அறுபது பேஜோட கண்டென்ட்டை நான் வந்து வெறும் பத்து பேஜுக்கு ஷார்ட்டாக க கன்சைஸாக வந்து ரெடி பண்ணியிருக்கேன். இது எதுக்காகனா நிறைய பேருக்கு இப்போ இருக்கிற ப்ராப்ளம் வந்து அவுட் சோர்ஸ் வந்து நிறைய படிக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். ஸோ அதை கொஞ்சம் கம்மியாக படிக்கிற ஃபீல் கொடுக்கறதுக்காகவும், இன்னொன்று பிரிண்ட் அவுட் எடுக்கிறதுக்கு வசதியாக இருக்கிறதுக்காகவும். ஏன்னா நிறையவும் எழுதிட்டு இருக்க முடியாது, சிலது நம்மளால் எழுத முடியும். இப்போ அவுட் சோர்ஸ் அதிகமாக போனனால மணிக்கணக்காகவும் எழுதிட்டு இருக்க முடியாது, அதே நேரத்தில் அது ரிஃப்ளெக்ட் ஆகுமானு தெரியாது. ஸோ அதனால் ஈஸியாக இருக்கலாம் நம்மளால் வந்து அப்படி ஷார்ட் நோட்ஸ் எடுத்தாலும் பார்த்து எடுக்கிறதுக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கிற மாதிரி இருக்கிறதுக்காக தான் இந்த Pdf கொடுத்துட்ருக்கேன். ஸோ யாரெல்லாம் வந்து இந்த மூணு பிடிஎஃப்ல எவ்வளோ எவ்வளோ Pdf கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்னு கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ மூணு வாரத்துக்கு முன்னாடி Pdf நம்பர் ஒன் கொடுத்தேன். அடுத்த டூ வீக்ஸ் முன்னாடி Pdf நம்பர் டூ, இது வந்து தமிழ் சொல் விளக்கத்தில் பாதி. தேர்ட் வீக் பார்த்தீங்கன்னா மரபு தொடருங்கிற ஃபுல் புக்கில் இருக்கக்கூடிய ஒரு ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மரபு தொடரை உங்களுக்கு நோட்ஸாக கொடுத்துருப்பேன். ஸோ இது வந்து நான்காவது வாரம். ஸோ இந்த புக்கில் வந்து பிழை திருத்தம் ஸ்டார்டிங்கில் இருக்கும். இதெல்லாம் ஹைலி இம்பார்ட்டண்ட். இதுலேருந்து கே கேட்கவும் செஞ்சுருக்காங்க கொஸ்டின். அடுத்து இந்த பிழை திருத்தம், இன்னொரு வகையான பிழை திருத்தம். இது புக்கில் கொஞ்சம் சஃப்லாக இருக்கும், இது வெவ்வேறு இடத்துல இருக்கும். அதில் வந்து எது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் இம்பார்ட்டண்ட்டோ அதை நான் ஸ்டார்டிங்லேயே கொடுத்துட்டேன். ஏன்னா படிக்கும்போது உங்களுக்கு அந்த ஆர்டரில் படித்தா ஈஸியாக இருக்கும் அப்படின்னு. ஸோ ஒன் வீக் டைமு, ஒவ்வொரு வாரமும் நான் வந்து ஒரு ஒன் வீக் கேப்பில் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இது எதுக்காகனா நீங்கள் படிக்கிறதும் வந்து ஒரு டூ டேஸ் சாரி ஒன் டேக்கு two to three pages complete பண்ணுற மாதிரி படிச்சிங்கன்னா அடுத்தடுத்து ரிலீஸ் பண்ணும்போது நீங்கள் அப்படியே படிச்சுட்டு வந்தீங்கன்னா கவர் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ மொத்த பிளான் வந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு outsource book cover cover பண்ணுற மாதிரி இந்த மாதிரி நோட்ஸ் ஃபார்மேட்டில் கொடுக்குற மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன். அதை நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஸோ அதை ப்ராப்பராக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க.
உங்களுக்கு இந்த நல்ல தமிழில் எழுத வேண்டுமா அப்படிங்கிற புக்கு இப்போ மேக்ஸிமம் நிறைய பேர்ட்ட பிடிஎஃப் இருக்கும். நீங்கள் புக்லேயும் படித்து பாருங்கள், இந்த நோட்ஸாகவும் படித்து பாருங்கள். உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இந்த நோட்ஸ் வந்து அதை படிக்கிறதோடி உங்களுக்கு கொஞ்சம் படிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் இதை மேக் பண்ணி கொடுத்துருக்கேன். அடுத்து விலங்குகளின் நிலைமை பெயர்கள், விலங்கினத்தோட இருப்பிடம், அடுத்து காய்களோட இளநிலை, மரங்களோட தொகுப்பிடம், இதெல்லாம் இருக்குது. அடுத்து மயங்கொலிகள். இந்த மயங்கொலிகள் ஆல்ரெடி கொடுத்த பிடிஎஃப் ஒன் டூலையும் இருக்கும், கவர் ஆகிருக்கும். அது சிலது ரிப்பீட்டும் ஆகும். ஃபைனலாக வந்து இலக்கணத்தை ரிலேட்டடாக பொதுவியல்னா பொதுவியலில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து வழக்குனா என்ன, தகுதி வழக்கு, அடுத்து தொகாநிலை தொடர்கள் என்ன வரும், தொகைநிலை தொடர்கள் என்ன வரும். ஸோ இதில் வந்து நம்பர் ஆட் பண்ணுறது, அப்புறமா ஹைலைட்டட் பண்ணுறது சில விஷயங்கள், இதன் மூலிமா உங்களுக்கு படிக்கிறதுக்கு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ இதுதான் அப்ஜெக்டிவ். ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் பிடிஎஃப் லிங்க் கொடுக்குறேன், டவுன்லோட் பண்ணி யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வீக் வந்து பிடிஎஃப் நம்பர் ஃபைவ் கொடுக்குறேன். ஸோ இந்த மாதிரி அவுட் சோர்ஸ் புக்கில் இருந்து பார்ட் பை பார்ட்டாக நான் கொடுக்குறத நீங்கள் அப்படியே கவர் பண்ணிட்டு வந்தாலே உங்களுக்கு பிஃபோர் எக்ஸாம்குள்ளே மேக்ஸிமம் அவுட் சோர்ஸ் வந்து ஓரளவு கம்ப்ளீட் பண்ணிடலாம் நல்லாவே. உங்களுக்கு மார்க் கம்ஃபர்டபுளாக உங்களுக்கு மார்க் எடுக்கிறதுக்கு கட் ஆஃப் ரீச் பண்ணுறதுக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்பர் அப்கமிங் வீடியோஸில் பார்க்கலாம். Thank you.